Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய திருமணம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நீ பல கனவுகள் கண்டு கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக கனவு காண்கிறீர்கள். அப்பா, எனக்கானவரை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு என்னுடைய திருமணத்தை நல்லபடியாக நடத்தி தாருங்கள் என்று நீ என்னிடம் கேட்கிறாய். சில நேரங்களில் உன் மனது பதற்றமும் அடைகிறது. நடக்காதா என்ற பதற்றம் அடைகின்றாய். இந்த வீண் பதற்றத்தை எல்லாம் தூக்கி தூர எறி. என் குழந்தையே, உனக்கான கனவை நான் நிஜமாக்கி தருவதற்கு தானே நான் இங்கு உட்கார்ந்து கொண்டிருக்கின்றேன். அன்போடு நீ எல்லாவற்றையும் நீ கேட்டுவிட்டாய். அப்பா, இதற்கு மேல் என்னிடம் கேட்க ஒன்றுமே இல்லை. இந்த ஒன்று தான் என் வாழ்நாள் ஆசையாக இருக்கிறது என்று சொல்கிறாய். உன் ஆசையை நான் எப்படி நிறைவேற்றாமல் இருப்பேன்? உன் குடும்பத்தில் உள்ள ஒருவரும் உன் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் சந்தோஷமாக இருக்கப் போகிறார்கள். இந்த மகிழ்ச்சியான தருணம் விரைவில் வரத்தான் போகிறது. அதற்கான வேலையை நான் செய்து கொண்டு தான் இருக்கிறேன். உன் கடினமான உழைப்பும் உன் கடினமான முயற்சியும் இருந்தாலே போதும், உன் வெற்றிக்கான இலக்கை அடைந்து விடுவாய். அப்பா, இதை மட்டும் தாருங்கள் என்று நீ என்னிடம் கேட்கும் போதெல்லாம் என் மனம் இறங்கி தானாகவே செய்ய முன் வருகிறது. ஒவ்வொரு நாளும் இதற்கு தானே நீ ஆசைப்பட்டு வருகிறாய். என் திருமணத்தை விரைவில் நடத்தி தாருங்கள் என்று கலங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கிறதே அப்பா. இப்பொழுது இருக்கும் சூழல் கூட அதற்கு சாதகமாக இல்லையே என்று நீ என்னிடம் சொல்கிறாய். சூழலை பற்றி எல்லாம் நீ பேச வேண்டாம், அதை நான் பார்த்து கொள்கிறேன். எத்தனை தடைகள் எத்தனை தடைகள் வந்தாலும் அத்தனையும் நான் முறியடித்து விடுவேன் என்று சொல்லிவிட்டேனே. அதன் பின்னும் ஏன் இவ்வளவு பதற்றம் அடைகிறாய்? உனக்கானவரைத்தான் நான் உன் வாழ்க்கையில் உன் கையில் வந்து ஒப்படைக்கப் போகிறேன். உன் மனதிற்கு பிடித்தவரைத்தான் நான் உன் கரம் பிடிக்க வைக்கப் போகிறேன். நான் இதை எத்தனை தடவையோ உன்னிடம் சொல்லிவிட்டேன். இருந்தாலும் நீ ஒவ்வொரு நாளும் கவலையோடு நீ எதை பற்றியும் கவலை கொள்ள வேண்டாம். நாளை நடக்க இருக்கும் அதிசயத்தை நீ பார்க்கத்தான் போகிறாய். இது நடந்து விடுமா என்று என் நிலை எண்ணினாய் அல்லவா? அதை நான் நடத்தி வைக்கத்தான் போகிறேன். உன்னுள் தன்னம்பிக்கை பிறந்து நம்பிக்கையோடு எழப்போகிறாய். ஒரு நாளும் நீ காத்திருந்த ஒவ்வொரு நாளும் காத்திருப்புக்கெல்லாம் இதோ உனக்கான பலன் கிடைக்கப் போகிறது. உனக்கான அதிசயத்தை நான் உன் வாழ்க்கையில் நடத்தப் போகிறேன். எவ்வளவு நாளாக இதற்கு காத்திருப்பது என்று என்னிடமே கேட்டாயே, அதற்கெல்லாம் விடை தரும் வகையில் உன் திருமணம் நடக்கப் போகிறது. உற்றார் உறவினர் சூழ உன் திருமணம் அமையப் போகிறது. நீ மகிழ்ச்சியுடன் வாழத்தான் போகிறாய். அதை நான் நடத்தி காட்டுகிறேன். ஓம் சாய்ராம். நன்றி.